Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான பரங்கிக்காய் பருப்பு கறி செய்யலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட் நான் இந்த அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். காய் ஒரு சின்ன பரங்கிக்காய் அது முழுசாக வெட்டி தோல் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். இதுக்கு தோல் எடுத்துகிட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டு குக்கரில் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகா அதை வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து, பெரிய பல்லாக இருந்தால் ஒரு ரெண்டு பல் பூண்டு, சின்ன பல்லாக இருந்தால் ஒரு அஞ்சாறு பல் சேர்த்துக்கலாம். மஞ்சள் மஞ்சள் இன்னும் கொஞ்சம் நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த சீசனில் நல்லா ப மஞ்சள் பூசணி நிறைய கிடைக்கிது, உடம்புக்கு நல்லது. கிடச்சதுன்னா தவறாமல் வாங்கி சாப்பிட்லாம். பச்சையாக சாப்பிட்டா நல்லது. இப்போ அதுக்கு கொஞ்சம் ஒரு விழுது அரைக்கிறதுக்காக கொஞ்சம் இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா சிம்மில் வச்சு தான் நல்லா வறுக்கணும். வறுத்துக்கலாம். தனியா ஒரு ஒன்றரை டேபிள் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். சேர்த்து கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கணும். கறி இடிச்சுன்னா நல்லா இருக்காது. காரத்துக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்தா போதும். மிளகு ஒரு அரை டீஸ்பூன்.
சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா விழுதாக நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். தேங்காய் ஒரு ரெண்டு மூணு பத்தை தேங்காய் அதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம், இப்போ காய் நல்லா வந்துட்டுது. நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா கொஞ்சம் ரொம்ப நைஸாக வந்து கடையக்கூடாது. கொஞ்சம் கடைஞ்சாலும் கடைஞ்சும் கடைஞ்சாமல் கடையாமலும் இது இந்த அளவுக்கு இருந்தால் போதும். புளி இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். இந்த அளவு புளி கரெக்டாக இருந்தது. அரைச்சி விழுது சேர்த்து நம்ம எவ்வளோ திக்னஸ் தேவை அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்ச புளி, உப்பு, மஞ்சள் பொடி கொஞ்சம் பதம், கருப்பு புளின்றதுனால கொஞ்சம் கருப்பு.